வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் மூன்று இருபத்தி ஒன்று வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகும். விருச்சகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். தனுசு ராசி அன்பர்கள் மன உறுதியுடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.